மீன ராசி நபர்களுக்கு 2024 பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான பலன்கள். மீன ராசி நபர்களை பொறுத்தவரை 11 மற்றும் 12 இந்த ரெண்டு இடத்தோட பாவகிரகங்களுடைய தொடர்பு அதிகமாக இருக்குது. சில விஷயத்தில் நன்மைகள் பாவகிரகத்தினால, சில விஷயத்தில் சற்று நெருக்கடிகள் அப்படிங்கிற விஷயத்தையும் கலந்து தான் பலன் கிடைக்கும் பிப்ரவரி மாதத்தில். அதனால் எந்த பாவகிரகத்தின் மூலியமாக உங்களுக்கு நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட செவ்வாய் என்கிற ஒரு பாவகிரகம் 11ல் உச்ச அமைப்பில் இருக்குது. அதே போல் 6 மற்றும் 12 கூடிய சூரியன் சனி கடும் பகை கிரகங்களான்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு அமைப்புகளும் சேர்ந்து கிட்டத்தட்ட கிரக யுத்தம் அப்படிங்கிறது 12ஆம் இடத்தில். அப்போ இந்த கிட்டத்தட்ட இந்த மூன்று பாவ கிரகங்களும் உங்கள் ராசிக்கு மிக அருகில் அப்படிங்கிறத வச்சுங்க. அப்படி இருக்கும் பொழுது 11இல் இருக்கக்கூடிய செவ்வாய் உச்ச அமைப்பில் என்னென்ன விஷயத்த நல்லா செய்யும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு பண பற்றாக்குறையை தீர்க்கக்கூடிய வழிகளுக்கு ஒரு ஆயத்தப்படுத்தும் உங்களை. அதாவது பண பற்றாக்குறையை தீர்க்கக்கூடிய வழி என்ன, பணம் பெரிதாக கிடைக்கிறது. அதாவது தன வீட்டிற்கு இரண்டாம் வீட்டிற்குரிய செவ்வாய் கிட்டத்தட்ட மகர வீட்டில் உச்சமாக இருக்கிறது. ஒரு பணம் வந்து உங்களுக்கு கூடுதலாக கொஞ்சம் எதிர்பார்ப்பை தாண்டி அதிக அளவில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை, அதே போல் கிடைக்கிற பணம் ஒன்றுக்கு இரண்டாக இரட்டிப்பாக மாறக்கூடிய அமைப்புகளும் கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்க வருது அப்படின்னு சொல்லலாம் மீனராசி நபர்களுக்கு. அதே போல் சொத்து, பொருள், ப்ராப்பர்ட்டி இதன் மூலியமாகவும் ஒரு யோக அமைப்புகள் இருக்குது வாங்கிறதுனால. அதே சமயம் விற்பதனால் இப்போதைக்கு பலன் இருக்கா என்றால் இல்லை. வாங்குவதனால் சில சொத்து விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் உண்டு அப்படிங்கிறத வச்சுக்கலாம். சகோதர அமைப்புகள் மூலியமாக சில ஆதாயங்கள் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் விஷயத்தில் உங்களுக்கு பல பஞ்சாயத்துகள் இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு குடும்பத்தினால உங்களுக்கு சில லாபங்கள் அமைய போகுது. 9ஆம் இடம் உங்களுடைய தகப்பன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாக கை கொடுக்க போகுது. உங்களோட தந்தைக்கு ஏதாச்சும் ஒரு உயர்வான ஒரு நிலைமை நிச்சயமாக கிடைக்க போகுது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து செவ்வாய் மூலியமாக பாவகிரகமாக இருந்தாலும் 11ஆம் இடத்தில் உட்காந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பிரச்சனையை விட்டு உடனடியாக, செவ்வாய் என்கிற ஒரு கிரகமே அதிரடி கிரகம் தான், அந்த பிரச்சனையை விட்டு உடனடியாக கட் பண்ணிட்டு நீங்கள் வெளில வரக்கூடிய சம்பவங்கள். இன்னும் சொல்ல போனால் மீனராசி நபர்கள் சில பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு முழிச்சு வர முடியாமல், மெல்லவும் முடியாமல், முழுங்க முடியாத அந்த கணக்கில் இருப்பீங்க. ஸோ அவர்களை பொறுத்தவரை வெளியிலே வர வேண்டும், அப்படி உடனடியாக நடக்க வேண்டும், சண்டை போட்டாவது வெளியில் வரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு தாட்டில் இருக்கக்கூடிய மீனராசி நபர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த எதுவாக இருந்தாலும் கவலைப்படாமல் வெளியில் வரக்கூடிய சம்பவங்கள் உறுதி அப்படிங்கிறத வச்சுக்கலாம்.
அதற்கு அடுத்த அமைப்பாக சூரியன் சனி இந்த தொடர்பு 12ஆம் இடத்தில். சூரியன் 6ஆம் வீட்டுக்கு ஒரு கிரகம். அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன நடக்குன்னாக்கா, இந்த பிப்ரவரி மாதத்தில் இந்த அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு சற்று மேலிடத்துலேருந்து உங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாகும் அரசு வேலையில். சரி, அரசு வேலையை தான் மட்டும் இல்லாமல் ப்ரைவேட் வேலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களையும் உங்களுக்கு மேலே உங்களை வந்து வேலை வாங்கக்கூடிய நபர்களையும் நடுவில் மாட்டிட்டு முழிச்ச அமைப்பில் போகும். ஸோ சம்பள வேலையில் இருக்கக்கூடியவர்கள் சற்று ஜாக்கிரதை. அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு மேலிடத்துலேருந்து ப்ரெஷர் அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கிங்க. அதே போல் ப்ரைவேட் அமைப்பில் தனிப்பட்ட முறையில் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், இல்லை நீங்கள் சின்னதாக ஒரு கைத்தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், 2 ஆள் 3 ஆள் வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கிறேன், இப்படிங்கிற மாதிரி செக்டரில் உள்ள மீனராசி நபர்களுக்கு உங்களுக்கு கீழே வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களாலையும் உங்களுக்கு மேலே உங்களை வேலை வாங்கக்கூடிய அந்த அதிகார அமைப்பில் இருந்து வேலை வாங்கக்கூடிய அவர்களுக்கும் 2 பேருக்கும் அவங்க ஒன்று சொல்லுவாங்க, அதை கேட்டு நீங்கள் இவங்கள்ட்ட வேலையை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை ஒழுங்காக செய்ய மாட்டாங்க. அப்போ இவங்களை பற்றி அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணால் நீ தான் சரியில்லைன்னு சொல்லி உங்களை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ 2 பக்கமும் சில விஷயத்தில் மாட்டிட்டு முடிச்ச அமைப்பில் இந்த மீனராசி நபர்களுக்கு இந்த வேலை விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். 2 விஷயத்துலையும் சொல்லிட்டேன், ப்ரைவேட்டும் சொல்லியிருக்கேன், அரசு வேலையும் சொல்லியிருக்கேன். அதற்கு அடுத்த அமைப்பாக ஒரு பகையான விஷயங்கள் இருக்குது. பகை, ஒரு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கான்ப்பா, தொந்தரவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தொந்தரவாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்கள் நினைக்கிறீங்க, இல்லை இந்த தொந்தரவுலேயே நீங்கள் வந்து ஒரு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த தொந்தரவு எப்போ தான் என்னை விட்டு ஒழியும், இதுக்கு ஒரு விடிவே கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த தொந்தரவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி. 2 பாவகிரகங்கள் பார்த்து 6ஆம் வீட்டை கெடுக்கும் இல்லையா, அந்த அடிப்படையில் ஒரு தொந்தரவான சமாச்சாரங்கள், தொந்தரவான விஷயங்கள், தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க அந்த விஷயங்கள் வந்து இந்த மாதத்தில் அந்த நபரோ இல்லை அவருடைய விஷயமோ இல்லை வேற ஏதாவது இருந்தாலும் சரிதான், அந்த விஷயத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி. தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்திற்கு இந்த பிப்ரவரி மாதம் மீனராசி நபர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைத்து விடும் அப்படிங்கிறது அடித்து சொல்லலாம்.